ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய உன்னை இன்றி வேறு தெய்வம் உள்ளம் என்னவில்லையே ஓசை கொண்ட தமிழை நாளை பாடுவேன் உன் பிள்ளையே அன்னை பிள்ளை மலலையிலே அகம் குலைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் மாதி வைத்தியநாதனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யாருக்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள் பூசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே போற்று என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓதும் நாலு வேதமும் உளவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த சடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூஜை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே பாதி கொண்ட தையலோடு வாலி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஆல கால நஞ்சை நீ அமிர்தமாய் அருந்தினாய் அடித்து வைத்த பன்றியின் இறைச்சையும் விரும்பினாய் பால நஞ்சு தேடவோ பன்றி வேட்டை ஆடவோ படைத்த பாசுவைத்தருள் பாராவும் வைத்தியநாதனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய வாதபித்த பித்த ஸ்லேட்டமம் நூறு நோய்குளம் மனித ராசி அருகிலாத புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததின்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவேண்கண் பாறும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆன வேறு வகையிலும் அனைகமான பத்தியம் பாயும் நோயும் போனதோ பழித்து நன்னை ஆனதோ பாவியேன் என் கூட்டத்தோடும் பாரம் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய அங்கும் இங்கும் ஓடி என்ன அகலவில்லை பிள்ளை நோய்களே ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பிள்ளை நோய்களே மங்கை பாக நீ இருக்க எங்கு செல்வம் செய்களே மனமெருங்கி அருள்வழங்கு வாலி வைத்தியநாதனே ஓம் நமச் சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ഓം നമ ശിവായ കണ്ണില്ലാത കുരുടർ கண் கொடுக்கும் ஈசனே கால் இல்லாத முடவருக்கும் கால் கொடுக்கும் பூஜனே என்ன நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே என்னுலே எழுந்தருள் வாய் அன்னல் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய் திசுக்கள் தோல் நரம்பு எலும்பு குருதியில் செறிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமல் ஆக்குவாய் இசைந்த கந்த அமர்ந்த வைத்தியநாதனே ஓம் நமச்சிவாய சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய நாம ரூப பேதமற்ற ஞான ஜோதிமூர்த்தியே நாளும் முன்னை அன்பு செய்து பாடி வாழ்த்தியே வாழ்த்தியே வேத கீதனே சடாயு போற்றும் பாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய